இனிய வணக்கம். ஒரு பழைய திரைப்பட பாடல், ஒன்னுமே புரியல உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய திரைப்பட பாடல். அது ஒரு தனிநபருடைய உலகத்துடைய நடைமுறைய ஒரு தனி நபர் சொல்றதா, அது நிறைய அதுல வந்து கருத்துக்கள் வந்து அந்த திரைப்பட பாடல்ல வந்து வரும். அதே மாதிரி தான் நான் வந்து இப்ப இந்த நேரம் வந்து உணர்றேன். ஏன் அதுக்காக வந்து என்ன, ஏன் இந்த கருத்தை நான் இப்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல அரசியல் கட்சி தொடங்கினவங்க, பொது சேவை செய்ய வந்தவங்க எல்லாருமே பொது நோக்கத்தோட வந்தாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் இழந்து விட்ட உரிமைகளை மக்களுக்கு மீட்டு கொடுக்கணும், மக்களை நல்லா வாழ வைக்கணும், எல்லாருக்கும் சமூக நீதி கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், சமநீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாருமே வந்து அப்ப அரசியல் கட்சிகளை வந்து தொடங்கினாங்க. அந்த இப்ப நம்ம வந்து அறிவியல் ரீதியா நிறைய வந்து வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. அதுல வந்து மறுக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, மாற்ற சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா அறிவியல் ரீதியா வளர்ந்துட்டு இருக்குமோ ஒழிஞ்சு அறிவு ரீதியா வளர்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னா எனக்கு அது வந்து சந்தேகமா இருக்கு. இப்ப அறிவு ரீதியா வளர்ந்துட்டு இருந்தா முன்னைய விட வந்து இப்ப வந்து நம்மளுடைய தன்மை வந்து மேம்பட்டு இருக்கணும்ல, நம்மளுடைய நடைமுறைகள், நம்மளுடைய முன்னேற்றங்கள் எல்லாம் வந்து மேம்பட்டிருக்கணும்ல, அது இல்லையே. ஒரு காலத்துல வந்து உடையே இலையும் தோலையும் இலையும் செடியும் உடுத்திட்டு இருந்த மனிதன், அப்புறம் வந்து மிருகத்தோட தோலை உடுத்திட்டு இருந்தவன் அப்படியே படிப்படி படிப்படி அப்புறம் கோவணம் கட்டி படிப்படியா முன்னேறி இன்னைக்கு பெரிய சமுதாயம் அப்படிங்கிறோம், வளர்ச்சி அடைந்த சமுதாயம், நாகரிக உலகம் அப்படி சொல்றோம். அந்த உடைகள் மட்டும் மாறினா போருமா? மனிதனுடைய சிந்தனை மாற வேணாமா? அதுல வந்து வளர்ச்சி இருக்க இல்லையா? அதுல நாகரிகம் இருக்க வேண்டியா அப்படின்னு கேட்டா அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு வந்து வருது. ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, இப்ப நடைமுறைகளை பாருங்க. நடைமுறைகளை பார்க்கும் போது கொஞ்சம் கூட வந்து தன்னுடைய வந்து நடவடிக்கைக்கும் செயல்பாட்டுக்கும் அவருடைய அது தொடர்பே இல்லை. அவங்க செய்கிற செயலுக்கும் உலக நடைமுறைக்கும் தொடர்பே இல்லாம வந்து பலர் வந்து செய்துட்டு இருக்காங்க. முன்னாடி சொன்ன மக்களுடைய நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் இப்பொழுது தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அரசியல் கட்சி மட்டும் இல்லை, இந்த ஊடகம் வந்து சொல்றோம்ல, ஊடகங்கள் கூட அப்படிதான். இந்த செல்போன் மூலமா இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க தன்னுடைய வருவாய் ஈட்டணும், சுயநலம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமூக தர்மங்களை மீறி, இந்த சமூகத்துக்கு வந்து நல்லதை சொல்லணுங்கிற மீறி, இந்த ஊடக தர்மத்தையே மீறி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது பெரும்பான்மையோர் 90 விழுக்காடு யூடியூப் சேனல்களில் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமும் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேசுற வார்த்தைகள்ல 10 விழுக்காடு, அதிகபட்சம் 20 விழுக்காடு தான் உண்மை இருக்கும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அதை வந்து நான் வந்து வலியுறுத்தி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த இதை பொழுது போகாம ஒரு இப்ப நம்ம நண்பர்களை வந்து குறைச்சிட்டோம், நண்பர்கள்ட்ட நேரடியாக பேசுறத குறைச்சிட்டோம், வெளியில போய் சுற்றுலா தலங்களுக்கு போறதை வந்து குறைச்சிட்டோம், புத்தகங்கள் படிக்கிறத குறைச்சிட்டோம். இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல வந்து பேசிக்கிறத விட குறைச்சிட்டோம். கணவன் மனைவி பேசிக்கிறத வந்து குறைச்சிட்டாங்க, அக்கா தங்கச்சி பேசிக்கிறத குறைச்சாச்சு, அண்ணன் தம்பி பேசிக்கிறத குறைச்சாச்சு. இதெல்லாம் வந்து குறைஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பொது இடத்துல கூடி எல்லாம் வந்து பேசிப்பாங்க. நண்பர்கள் மாலை நேரத்துல கூடி வந்து பேசிப்பாங்க. நகர்ப்புறமா இருந்தா ஒரு சுற்றுலா ஒரு பூங்காவில் கூடி பேசிப்பாங்க. கிராமத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஏந்திரிச்சோன்னா வீட்டுல காப்பி குடிச்சவங்க குடிக்காதவங்க எல்லாம் வந்து டீ கடைக்கு வந்துருவாங்க. இப்ப மாதிரி பத்திரிகை துறை வந்து அப்ப வந்து வளர்ச்சி கிடையாது. பத்திரிகைலாம் ரொம்ப குறைச்ச அளவுல ஒரு விரல் விட்டு எண்ணிடலாம் பத்திரிகையோட எண்ணிக்கை. ஒரு 4-5 பத்திரிகை எண்ணு கூட வச்சுக்கலாம் நம்ம. 4-5 பத்திரிகை அவ்வளவுதான். அதை ஒரு கையால எண்ணி, ஒரு கை விரல் விட்டு எண்ணிடலாம், அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பத்திரிகை எல்லாம் வந்து வாங்கி படிக்கிறதுக்குன்னா அந்த அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. அவ்வளவு பத்திரிகைகள் வருது. அந்த பத்திரிகையில செய்திகள் எல்லாமே ஒன்னாதான் இருக்கு, தலைப்புகள் தான் வேற வேற இருக்கு. உள்ள இருக்கிற அடக்கம் உள்ளடக்கம் வந்து எல்லாம் வந்து ஒன்னாதான் இருக்கு. அது நம்ம அறிவு வளர்ச்சிக்கு உபயோகப்படுமா அப்படின்னா 90 விழுக்காடு பத்திரிகையில மாணவர்களுடைய அறிவு வளர்ச்சிக்காகவோ சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காகவோ எதுவுமே கிடையாது. ஒரு சில பத்திரிகை இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த நிறுவனராக இருக்கட்டும், அந்த எடிட்டரா இருக்கட்டும், அப்ப முதலாளிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஆட்களை வேலைக்கு வச்சிருப்பாரு. அவன் ஒரு பத்திரிகை திறமை வச்சிருக்கானோ, உண்மை சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கானு. காலைல ஏன் சொன்னே வந்து அந்த பத்திரிகை ஆரம்பிச்சு சத்தியம் பண்ணிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கேட்டீங்கன்னா, உண்மையே பேசக்கூடாது, பொய்யா தான் பேசணும், பொய்யை தான் எழுதணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. சில பத்திரிகைகள் வந்து அது மாதிரி சில பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காங்க, உண்மையை தான் நம்ம பேசணும் அப்படின்னு. ஆனா அந்த உண்மை பேசணும்னு ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகைகள்லாம் அந்த பத்திரிகை நடத்துறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மூடிட்டு போகக்கூடாத நிலையில தான் வந்து இருக்காங்க. ஆனா அந்த பொய்யே பேசணும்னு ஆரம்பிச்ச பத்திரிகை இருக்கு இல்லைங்களா, அந்த பத்திரிகைலாம் ஆஹோ ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இந்த யூடியூப் சேனலும். யூடியூப் சேனல் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப வந்து அச்சு ஊடகமா இருந்துச்சு, இப்ப வந்து இது மாதிரி அறிவியல் வளர்ச்சியில இது மாதிரி வந்துருச்சு. இப்ப என்ன பண்றாங்க, உண்மையை பேசினா அதை யாரும் வந்து பாக்கிறதுக்கு தயாரா இல்ல, ரெடியா இல்ல. அதனால யாரும் உண்மையை பேசலன்னு நான் சொல்லல, பேசுறாங்க. அது வந்து விழுக்காடு அளவுல வந்து குறைஞ்ச அளவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறதா வந்து நான் வந்து இந்த கருத்தை நான் வந்து சொல்ல விரும்புறேன். ஒருத்தன் வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் நீங்க பேசுறத கேட்கறாங்கன்னா அவங்க அறிவு வளர்ச்சிக்கு, அவங்க சமூக மாற்றத்துக்கு ஏதாவது பயன்படுறதா இருக்கணும். ஒண்ணுமே இல்லாம வந்து கை கொட்டி சிரிச்சுட்டு போற அளவுக்கு பேசக்கூடாது. அந்த தலைப்பு போடுறத பார்த்தாலே எனக்கு தெரியும். தலைப்பை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தலைப்பு போட்டிருப்பான். ஆனா உள்ள போய் அவன் என்ன பேசியிருக்கான்னு பாத்தீங்கன்னா அந்த தலைப்புக்கும் அந்த ஆள் பேசுறதுக்கும் தொடர்பே இருக்காது. ஏதாவது ஒரு கதை பேசியிருப்பான். அதான் மக்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யமா சொல்லணும்னு நினைக்கிறாங்க, தவறு இல்லை. சுவாரஸ்யமா சொல்லணும்னு நினைக்கிறது தவறு இல்லை. அப்படி இருந்தா தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறதும் தவறு இல்லை. அதெல்லாம் அதுல வந்து கருத்துகள் இருக்கணும்னு நான் சொல்றேன். அது வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து இந்த வந்து சமுதாய சீரழிவுக்கானதே சொல்லாம சமுதாய வளர்ச்சிக்கான கருத்துக்களையும் வந்து சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து விரும்புறேன், ஆசைப்படுறேனே தவிர அது மாதிரி சொல்ல. சரி, இப்போ உலகத்துல பிறக்கிற மனுஷன் எல்லாரும் வந்து யோக்கியமா இருந்துடுறாங்களா, நியாயமா இருந்துடுறாங்களா, நாணயமா இருந்துடுறாங்களா அப்படின்னா இல்ல. அப்ப வந்து நம்ம அளவுகோலா வந்து நம்ம வந்து வள்ளுவரை வச்சிருக்கோம், நமக்கு அறிவு ஆசான வள்ளுவரை வச்சிருக்கோம். அப்படி அவருடைய இதை தான் வந்து நம்ம வந்து பின்பற்றுறோம்னு சொல்றோம். இதை வந்து அவர் எழுதும் போது அப்பயே வந்து எல்லாம் இருந்திருக்கு, தீயன நல்லெண்ண இல்லைன்னா அதை பத்தி அவர் எழுதியிருக்க மாட்டார். ஒழுக்கக்கேடு, வந்து அநீதி எல்லாமே வந்து அப்ப எப்ப இருந்திருக்கு? அப்ப வள்ளுவர் காலத்துல இருந்திருக்கு. 2500 வருஷமா 2050 வருஷமா ஏதோ ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்பயே வந்து இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் சீர்திருத்தணுங்கிற எண்ணத்துக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. அதெல்லாம் மாறணும், மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் எழுதியிருக்காரு. ஆனா இப்பயும் வந்து அதை விட்டுட்டு இவன் வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயிலுங்கிற நிலையில தான் வந்து இந்த இது வந்து நடந்துட்டு இருக்கு. சமுதாய இயக்கம் வந்து அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு ஊருக்கு வந்து ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் போறாரு, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போறாருன்னா அவங்க என்ன கேட்பாங்க அந்த கிராமத்துல? எங்க ஊருக்கு வந்து ரோடு போட்டு கொடுங்க, எங்க வீட்டுக்கு வந்து எங்க ஊருக்கு வந்து மின்சார வசதி இல்லை செய்து கொடுங்க, எங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லை. இதெல்லாம் வந்து பழைய கதை. ரோடு போட்டு கொடு, மின்சார வசதி செய்து கொடுன்னு. அது தீர்ந்த ஒண்ணு அடுத்தது என்ன கேட்டாங்க? எங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லை கட்டி கொடுங்க, உயர்நிலை பள்ளி இல்லை கட்டி கொடுங்க, எங்க பகுதிக்கு வந்து கல்லூரி கொண்டு வாங்க, எங்க ஊர்ல வந்து குடிநீர் வசதி செய்து கொடுங்க. இப்படிதான் அந்த இருக்க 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 மாறிட்டு இருந்தது. இப்ப எல்லாம் அந்த நிலை போய் இப்போ வந்து போறாங்க எல்லாம் வந்து ஓட்டு. அப்பெல்லாம் நடந்து போய் ஓட்டு கேட்பாங்க, தெருவில் மக்களோட மக்களை சந்திப்பாங்க, மக்கள்கிட்ட கலந்துரையாடுவாங்க, புரிந்துணர்வு வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாம் அப்படி இல்லை, இப்ப செய்யவும் முடியாது. இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஏதாவது வந்து வாயில வந்து சொல்லிட்டு போறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றான், மறைச்சு நீ எல்லாருக்கும் நீ என்ன செய்த இந்த ஊருக்கு அப்படின்னு கேட்கறான். இந்த ஊருக்கு நான் அவன் சொல்றான், இது மாதிரி பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தேன், கல்லூரி கொண்டு வந்தேன், இது மாதிரி என்ன செய்திருக்கேன் அப்படின்னா, நீ அதெல்லாம் முடியா, எனக்கு என்ன செய்த, நீ எனக்கு என்ன செய்த? ஐயா உன் பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா, யோ என் பையனுக்கு தானே வேலை வாங்கி கொடுத்த, என் பையனை தானே படிக்கிறதுக்கு வழி பண்ண, எனக்கு என்ன செய்த அப்படிங்கிற கேள்வி கேட்கிற களமா வந்துருச்சு. அதனால இப்ப வந்து அதுக்கு தான் வந்து இந்த வள்ளுவர் பெருமானுடைய குறளை வந்து ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எல்லாரையும் சரி, எல்லாரையும் சராசரியா ஒரே தட்டில் எடை போட்டுடலாம்னா அது மாதிரி நம்ம ஒரே மாதிரி வந்து நினைக்க வேண்டிய, அது மாதிரி வந்து நம்ம மதிப்பீடு செய்ய வேண்டிய. அதான் பெரிய இவர் சொல்லிருக்காரு, வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காரு, குணம் முன் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படி சொல்லிருக்காரு. நீங்க அது மாதிரி அவனை எடுத்துங்க. ஒருத்தர் ஒரு மனிதன் இருக்கான்னா எல்லா குணமும் அவன்கிட்ட இருக்கும். முன்னாடி பாக்குறது வந்து அவன்கிட்ட நல்ல குணங்கள் என்னென்ன இருக்குன்னு பாரு, அதுக்கப்புறம் அவன்கிட்ட தீய குணங்கள் என்னென்ன இருக்குன்னு பாரு. இதை பார்த்துட்டு எது அது அவன்கிட்ட அதிகமா இருக்குதோ அவனை வந்து நீ வந்து நல்லவனா ஏத்துக்க. ஒரு சில தீய குணங்கள் உள்ளவனை வந்து நீங்க வந்து கழிச்சு விட்டுரு. அதுல அதே மாதிரி தீய குணங்கள் அதிகமா இருந்ததுன்னா அவனை வந்து தீயவன் சொல்லி ஒதுக்கி விட்டுடு. இப்படிதான் வந்து வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காரு. அப்படிதான் வந்து நம்ம வந்து சமூகம் வந்து செயல்படணும். எல்லாமே 100 விழுக்காடு வந்து சரியா இருக்குமான்னா இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஒரு வகுப்புல படிக்கிற மாணவர்கள், ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் ஒரு கல்லூரிக்கு அடுத்த கல்லூரிக்கு வித்தியாசப்படும், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கும் வித்தியாசப்படும். இது மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒரே வகுப்புல படிக்கிற மாணவர்கள் கூட வந்து ஒரே மாதிரி சிந்தனை இருக்காது. எல்லா மாணவர்களும் 100 மதிப்பெண் வாங்க முடியாது. சில மாணவர்கள் வாங்கலாம், அரிதா அரிதா சில மாணவர்களை வாங்கலாமே தவிர எல்லா மாணவர்களும் வாங்க முடியாது, முழு மதிப்பெண் வாங்க முடியாது. அது மாதிரி உலக அமைப்பே அப்படிதான் இருக்கு. அதனால நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து தொட்டத்துக்கெல்லாம் வந்து குறை சொல்லிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம்னா அந்த வளர்ச்சி வந்து பாதிச்சிடும். அந்த குடும்பம் வந்தாலும் சரிதான், குடும்ப தலைவன் தவறு பண்ணா கீழே இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிற மனைவி, மகன், மகன் அவருக்கு எடுத்து சொல்லலாம். குடும்ப தலைவர் இல்லையா, அப்பா அது மாதிரிலாம் செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு எடுத்து சொல்லலாம். அதுல வந்து தவறு கிடையாது. ஆனா தொட்டத்துக்கெல்லாம் அந்த குடும்ப தலைவன் எது செய்தாலும் அதை தவறு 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 தவறுன்னு நம்ம வந்து சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அதுக்குள்ள வழி அப்பா நீ இப்போ ஒருத்தன் சொல்றோம் நம்ம, அப்பா தம்பி இந்த எங்கப்பா போகணும், நான் வந்து இந்த மாதிரி மயிலாடுதுறை போறேங்க, இப்ப இந்த வழியில வந்து ஒரு ஆக்சிடென்ட், இந்த வழியில நீ போகாத, அங்க வந்து நீ போய் சேர முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அவன் அடுத்தது கேட்பான், சார் நான் எந்த வழியா போகணும், நீ இப்படி போப்பா, இந்த பட்டவத்தி போய் மணல்மேடு வழியா போ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்ல வந்து இந்த கருவி போய் அப்படி போப்பா, போனீங்கன்னா நீ வந்து மயிலாடுதுறை போய் சேர்ந்துடலாம் அப்படி சொல்லலாம். இல்ல நீங்க சென்னையே வச்சுங்களேன், எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி சொல்றேன், இந்த தெற்கிருந்து ஒரு வாகனம் போகுது, பாண்டிச்சேரியில போய் கேட்கறான், நீ வந்து எப்படிங்க போகலாம், சென்னைக்கு போனா எப்படி போகலாம் அப்படின்னு கேட்டா, இப்போ ஈசிஆர்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்குப்பா, ரோடு ரொம்ப சரியில்லாம இருக்கு, உங்க ஒரு விபத்துன்னு கூட கேள்விப்பட்டேன், அதனால ஈசிஆர் வழியா போனீங்கன்னா நீ வந்து போக முடியாதுப்பா, லேட் ஆகும், நீ வந்து இந்த திண்டிவனம் வழியா போ அப்படின்னு சொல்றான். அது மாதிரி ஒரு இதை நம்ம மறுத்து சொன்னோம்னா, ஒரு கருத்தை மறுத்து சொன்னோம்னா அடுத்தது வந்து வழிகாட்டணும் இல்லைங்களா? இதெல்லாம் ஏன் இவ்வளவு தூரம் விளக்கமா சொல்லணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நடந்து 15 நாள் ஆக போகுது இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து துன்பப்படுத்துற மாதிரி, துயரப்படுத்துற மாதிரி, அந்த குடும்பத்தை வந்து அம்பலப்படுத்துற மாதிரி தான் தினம் வந்து அரசியல் கட்சிகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே தவிர இதுக்கு வந்து தீர்வே யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த தீர்வு எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எங்க இருந்து ஆரம்பிக்கணும், இதை எப்படி செய்யணும், ஒரு பெரிய விவாதமே நடத்தணும். இதுல தவறு கிடையாது. அந்த பெண்ணை விட்டுடுங்க, இது மாதிரி இன்னொரு பெண்ணுக்கு நடக்காம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பத்தி நடுநிலையா நின்று பேசுறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ ஆள் இல்லை. எல்லாம் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி எடுத்து எதிர்கட்சி எதிர்கட்சின்னா கூட்டணியில் இருக்கிற கட்சியும் செய்யறாங்க. அப்ப கூட்டணி கட்சியை செய்யறதுக்கு உரிமை இல்லைன்னா உரிமை இருக்கு, உரிய நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல. ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க வந்து கடுமையா போராடலாம், சாலை மறியல் பண்ணலாம், போகலாம் வரலாம், கடுமையான இதெல்லாம் வந்து பண்ணலாம். சும்மா போயிட்டு கோஷம் போட்டுட்டு சத்தம் போட்டுட்டு நானும் சத்தம் போடுறேன்னு சத்தம் போட்டு போடல என்ன இருக்கு அப்படிங்கறத என் மனசுல தோணுனதை உங்களுக்கு நான் வந்து கருத்தா சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.